ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி பைக்கில் எல்லார் வீட்டுக்கும் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. வர்ற சமயத்தில் பைக் எடுக்க மாட்டேங்குது, அடிச்சுக்கிட்டே நின்றுட்டுருக்காங்க ஒரு தெருவில். அந்த பக்கமாக ராகவும் அஞ்சலியும் வந்துட்டுருக்காங்க. அப்போ அபியை பார்த்துடுறாங்க. ராகவ் வண்டியை நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. அபியை பார்த்து கூப்பிட்றாங்க. அபியும் வேகமாக வர்றாங்க. என்னங்க்கா இந்த பக்கம் அப்படிங்கிறாங்க. அங்கே ராகவ் வந்துட்டு, ச்சே இவளா, இவளுக்கான நான் வண்டியை நிறுத்திருக்கவே மாட்டேனே அப்படின்னு புலம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அஞ்சலி இந்த வேலை பார்க்குற அப்படிங்கிறாங்க. இதனால் என்னமா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உனக்கு நல்லா இருக்கா அந்த வேலை அப்படிங்கிறாங்களா. உடனே ஐயையோ, நான் இருந்த இடத்துலலாம் சில பேர் நீ நரகத்துக்குள்ளே வந்துட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே நான் அப்போ சொன்னேன் சொர்க்கமாக மாற்றி காட்டுவேன்னு, நான் இப்போ தான் அந்த நரகத்தை விட்டு வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு ராகவை பார்த்து பார்த்து சைடாக அப்படியே சைடில் பேசுகிறாங்க. அவர் அப்படியே முறைச்சி முறைச்சி பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வேலை. யாருமே பின்னாடியே வாத்தியார் மாதிரி பிரம்ப வச்சுக்கிட்டு ஏய் அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நான் என் இஷ்டத்துக்கு ஜாலியாக செய்கிறேன்க்கா, எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க அபி. ஆனால் நீங்கள் எப்போவுமே ஜாலியாக சந்தோஷமாக இருங்க, அன்னைக்கு நீங்கள் ரொம்ப வருத்தமாக இருந்தீங்க அப்படின்னு அஞ்சலிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, எங்கள் வீட்டாளுங்க உன்னை ஏதாவது மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அஞ்சலிட்ட, நீங்கள் ஏக்கா அதெல்லாம் நினைக்கிறீங்க, நான் ஒன்றும் நினைக்கல, நான் வர்றேன், அடுத்ததுக்கு ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அப்பாடா, நம்ம மனசில் உள்ளதெல்லாம் நிம்மதியாக சொல்லி முடிச்சிட்டோம், இப்போ தான் நமக்கு ஒரே நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ராகவ் அஞ்சலியை பார்த்து கேட்குறாங்க, எக்கா நீ இவளுக்குன்னா நான் நிப்பாட்டிருக்க மாட்டேக்கா, அவள் எப்படி பேசிட்டு போறா, விடுப்பா அவள் ரொம்ப நல்லவடா அப்படிங்கிறாங்க. உடனே எப்படிக்கா உன் தம்பியை இன்னொருத்தி உன் கண்ணு முன்னாலேயே டைரக்டாக இன்டைரக்டாக கூட இல்லை அப்படியே நேரடியாகவே மட்டம் தட்டிட்டு பேசிட்டு போறா, என்ன ஒரு குற்றவாளி மாதிரி சொல்லிட்டு போறா, நீ பாட்டுக்கு அவளை நல்லவங்கிறியே அப்படிங்கிறாங்க. ஏக்கா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்களா. உடனே ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கிறதுக்கு காரணம் தெரியாத மாதிரி தான்ப்பா, ஒருத்தவங்களை பிடிக்காததுக்கும் காரணம் தெரியாது. உனக்கு இப்போ அவளை பிடிக்கல, ஆனால் எனக்கும் பாட்டிக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. எப்படியோக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனாலும் அபி எடுத்த காரியத்தில் வெற்றியோட நல்ல முனைப்போட தாங்க வேலை பார்க்குறாங்க. எதுக்குமே அஞ்சாமல் ஒரு நேர்மையாக ஒரு துணிந்த உள்ளம் அப்படின்னு சொன்னால் அது நம்ம அபிக்கு தான் சொல்லலாம். எவ்வளோ திறமை, எவ்வளோ டேலண்ட்டு, எல்லாத்தையும் தூசி தட்டுற மாதிரி துன்பங்களை தட்டி விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அபியை மாதிரி ஒரு புரட்சி பெண் இந்த உலகத்தில் இருந்தால் எல்லாருக்குமே நல்லது தானேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.